ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. எல்லோரும் கேட்டுட்டே இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, கருங்காலி பிரேஸ்லெட்டை எல்லாரும் அணியலாமா? இது அணிவதற்கு ஏதாவது ரூல்ஸஸ் இருக்கா? இவங்க தான் அணியணும், இவங்க அணியக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஏதாவது இருக்கா? நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. இந்த கருங்காலி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான பொருளுங்க. நிறைய பேர் இது வந்து பயன்படுத்தக்கூடாது சில வீடியோக்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க. கருங்காலி நம்ம எல்லோரும் பயன்படுத்தியது. வீட்டில் அருவா கணையா, அருவாமனைக்கு கட்டையா, வம்பட்டிக்கு வம்பட்டி கணையா, வீட்டில் இருக்கக்கூடிய உலக்க உரல்ல குத்தக்கூடிய அந்த உலக்கைக்கு உலக்கையாக பயன்படுத்தியிருக்கோம். அதே போல் கோயில்களில், குலதெய்வம் கோயில்களில் பார்த்தீங்கன்னா வல்ல கம்பு எடுத்து ஆடுறதும்பாங்க, வல்லைய கம்பும்பாங்க, இல்லை வல்ல கம்பும்பாங்க. அந்த கம்பு கருங்காலியில் தான் செய்வாங்க. கோயில் கோபுரங்களில் கோபுர கலசத்தில் வைக்கக்கூடியதான் கருங்காலி. கருங்காலி வச்சு அந்த கருங்காலிக்கு மேலே தான் கலசம் வைப்பாங்க. அவ்வளோ சக்தி கொண்டது இந்த கருங்காலி. ரொம்ப பாசிட்டிவான தன்மை கொண்டது, நேர்மறையான ஆற்றலை கொண்டது. வாராகி அம்மன் கையில் கருங்காலி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சிறப்பு கொண்டது இந்த கருங்காலி. அதே போல் குறி சொல்லக்கூடியவங்க, குறி சொல்லக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி கட்டை வச்சு தான் குறி சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு பெற்றது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி அணிவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. ஏன்னா அனைவரும் அணியலாம். இதுக்கு வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, எதுவுமே இல்லை. அப்படி எல்லாமே நம்ம சரியாக இருந்தால் இது தேவையே இல்லை. சில இடங்கள்ல நம்ம போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சக்திகள், துர்சக்திகளால் வரக்கூடிய அந்த தீமைகளை தடுப்பதற்கு தான் இதை பயன்படுத்துகிறோம். நல்லா நீச்சல் தெரிஞ்சவருக்கு எதுக்கு வந்து சேஃப்டிக்கு எதுவும் தேவையே இல்லை. அதே போல் நல்லா எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்குன்னா இதெல்லாம் தேவையில்லை. இப்போ எல்லாமே சரியாக இருந்தால் ஒருத்தருக்கு இது தேவையில்லை. இப்போ இது வந்து பயன்படுத்துவதனால் நமக்கு ஒரு பலன்கள் கிடைக்கிறது தான் நினைக்கிறோம். அதுக்கு இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் எதுலேயும் சொல்லப்படலை.
இந்த கட்டை அணிந்திருந்தால் நமக்கு பலன் அதிகம். மாலையாக அணியும் போது சில விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரேஸ்லெட்டு கையில் பிரேஸ்லெட் அணிகிறதுனால எந்த தவறும் இல்லை. ஆண்கள் வலது கையில் அணிய வேண்டும், பெண்கள் இடது கையில் அணியணும். 24 மணி நேரம் எப்போதும் அணிந்திருக்கலாம். குளிக்கும்போது, தூங்கும்போது, சாப்பிடும்போது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது, அசைவம் சாப்பிடும்போது, கல்யாண வீட்டுக்கு போகும்போது, இறந்தவங்க வீட்டுக்கு போகும்போது, குழந்தைங்க பிறந்த வீட்டுக்கு போகும்போது, கோயிலுக்கு போகும்போது, சுடுகாட்டுக்கு போகும்போது, எங்கனாலும் அணிந்திருக்கலாம். அது ஒரு பாசிட்டிவ் நம்ம போட்டிருக்கோம். அப்போ அதை கலத்தி வச்சுட்டு போனால் அப்புறம் நெகட்டிவ் வந்துடும். அதனால் 24 மணி நேரமும் இந்த கருங்காலி பிரேஸ்லெட் அணிஞ்சிருக்கலாம். அது கலத்த வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் அணிந்திருப்பது நன்மையை தரும். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் கருங்காலி பிரேஸ்லெட் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரிஜினல் கருங்காலி பிரேஸ்லெட்டு தபால்லையோ கொரியர்லையோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இல்லை நேரில் வந்தீங்கன்னா நம்ம ராஜபாளையத்தில் நம்முடைய அலுவலகம் இருக்குது, அங்கே வந்து நேர்லையும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த நண்பர்கள் நிறைய பேர் பார்ப்பதற்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.